மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 172 கோடியே 72 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 1520 குடியிருப்புகளையும், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பில் 108 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்புகள் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று ரூபாய் 108 கோடியே 62 லட்சம் மதிப்பீட்டில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் 120 மத்திய வருவாய் பிரிவு அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் பயன்பெறும் வகையில் மதுரை மாவட்டம் தல்லாகுளத்தில் 224 சி பிரிவு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்பு திட்டங்கள் திறந்து வைக்கப்படுகின்றன. இவ்வாறு தொடர்ந்து பல நல்ல திட்டங்களை செய்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வீடு என்பது ஒவ்வொருவருடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு இவ்வரசு காரணமாக இருப்பதோடு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை அடைந்திட மக்கள் அனைவருக்கும் அனைத்து வகையான அடிப்படை வசதிகளையும் கிடைக்கச் செய்வதை இவ்வரசு உறுதி செய்து வருகிறது. அவ்வகையில் இன்று மதுரை மாவட்டம் மஞ்சள் மேடு திட்டப்பகுதியில் 328 குடியிருப்புகள், தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் திட்டப்பகுதியில் 240 குடியிருப்புகள், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் பொன்னமராவதி திட்டப்பகுதியில் 384 குடியிருப்புகள், தஞ்சாவூர் மாவட்டம் மகாராஜா சமுத்திரம் திட்டப்பகுதியில் 96 குடியிருப்புகள் மற்றும் சென்னை பெரியார் நகரில் 480 குடியிருப்புகள் ஆக மொத்தம் 6 திட்டப்பகுதிகளில் ரூபாய் 172.72 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 1520 குடியிருப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது.